மயிலு,
ஆ ஆ
காலையில இருந்து ஆளையே காணுமா, அதான் பார்த்துட்டு போலான்னு வந்தேன். சரவணனும் எதையோ பறி கொடுத்த மாதிரியே கடைக்கு போறான். நீயும் அதே மாதிரி உட்கார்ந்துருக்க. ஒரு விஷயம் இப்படிதான்னு நம்ம நினைச்சு அது இல்லைன்னு ஆயிடுச்சுன்னா அதுக்காக வருத்தப்பட்டுட்டே இருந்தா ஏதாவது நடக்குமா சொல்லு? நடந்தது நடந்து போச்சுன்னு அடுத்த வேலையை பார்க்க வேண்டாமா மயிலு? இங்க பாரு, நீ வா. தனியா இருந்தா ஒரு மாதிரியா தான் இருக்கும், எல்லார் கூடயும் இருந்தா சரியாயிடும். ம், வா
இல்ல, நான் எங்கேயும் வரல.
வா மயிலு, சொல்றத கேளு. வா வா வான்னு சொல்றேன்ல, வா.
வாங்கக்கா.
ம். அக்கா, காஃபி குடிக்கிறீங்களா?
இல்ல வேண்டாம் மீனா.
டிஃபன் ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட்றீங்களா?
இல்ல, கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட்றேன்.
அக்கா, நேத்து பூரா சாப்பிடாம இருந்தீங்க, இன்னைக்கும் அப்படியேவா இருக்க போறீங்க? சாப்பிடுங்கக்கா.
கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட்றேனே. அத்தை, நான் ஏதாவது உதவி பண்ணட்டுமா?
வேலைலாம் கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சு.
குடு. இந்தா, இத போய் வெளியில காய வச்சுட்டு வா.
ம், கொடுங்க அத்தை.
இல்ல வேணாம் வேண்டாம்.
கொடுங்க அத்தை, வத்தலை நான் போய் காய வைக்கிறேன்.
இல்லம்மா வேண்டாம்.
ஏன் அத்தை?
ஏய், இவள ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போன கதை அக்கம் பக்கத்துல இருக்கிற எல்லாருக்கும் தெரியும்டி. வெளியே போனாலே ஈ மாதிரி மொச்சிருவாங்க. டாக்டர் என்ன சொன்னாங்க, எப்ப வளகாப்பு, எப்ப குழந்தை பிறக்க போகுதுன்னு ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்பாங்க.
கேட்டா சொல்ல வேண்டியதானே.
ஏய் என்னடி, என்ன சொல்லணும்? ஊர் உலகத்துல நடக்காத அதிசயம் நம்ம வீட்டுல நடந்துருச்சுன்னு சொல்லணுமா?
அத்தாச்சி,
என்ன?
ஒன்றும் இல்லை.
தெருவுல இருக்கிற ஒரு வீடு விடாம எல்லாருக்கும் சொல்லியாச்சு இவ உண்டா இருக்கான்னு. இப்ப உண்டாகல உண்டாகலன்னு வீடு வீடா போய் சொல்ல சொல்றீங்களா? ஆ, பேசாம உங்க மாமா மாதிரி மைக் செட்டை கட்டிக்கிட்டு இவள ஆட்டோல ஏத்திக்கிட்டு தெரு தெருவா போய் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்தோம், இவ உண்டாகலன்னு சொல்ல சொல்றீங்களாடி?
அக்கா, என்னத்த இப்படி பேசுறிய?
ஏய் என்னடி, நான் என்னடி அப்படி தப்பா பேசிட்டேன்?
அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களுக்கெல்லாம் யார் சொன்னது?
வேற யாருடி, நான் தாண்டி. சந்தோஷத்துல ரவா லட்டு செஞ்சுக்கிட்டு வீடு வீடா போய் சொல்லிட்டு தானே வந்தேன்.
அத்தே, ஸ்கேன் எடுத்து கன்ஃபார்ம் பண்றதுக்கு முன்னாடி உங்களை யாரத்த பக்கத்து வீட்டு ஆளுங்க கிட்டலாம் சொல்ல சொன்னது?
ஓஹோ, புரியுது புரியுது. இப்ப ரெண்டு பேரும் என்ன சொல்றீங்க? நான் தான் தப்பு செஞ்சேன், கரெக்ட் தானே?
உங்க தப்பு தான் அத்தை. கன்ஃபார்ம் ஆகிறதுக்கு முன்னாடி எல்லார்கிட்டயும் சொன்னது உங்க தப்பு தான். பக்கத்து வீட்டுக்காரவங்களுக்காக பார்த்து மயிலக்கா ஹர்ட் ஆகுற மாதிரி பேசுறது உங்க தப்பு தான் அத்தை.
ஏய், அவளை நான் என்னடி பண்ணேன்?
நம்ம எல்லார விடவும் அவங்க தான் அத்தை ரொம்ப வருத்தத்துல இருப்பாங்க. அவங்க இங்கதான் நிக்கிறாங்க. அவங்கள வச்சுக்கிட்டே ஊர்ல இல்லாத அதிசயம்லாம் இங்கதான் நடக்குதுன்னு சொல்றிய, அது தப்பு தானே அத்தை?
ஏய், அவளை நான் திட்டினேனா இல்ல கோவமா ஏதாச்சும் சொன்னேனா? ஏதோ ஆத்தாமையில நான் அப்படி புலம்பிட்டேன், அது என்ன பெரிய தப்பா என்ன?
உங்களுக்கு புலம்புறதுக்கு தான் நாங்க ரெண்டு பேரும் இருக்கோம்ல. நீங்க எதுவா இருந்தாலும் எங்க கிட்ட புலம்புங்க. பாவம் அத்தை, அவங்களே வேதனையில இருக்காங்க. மயிலக்காவை வச்சுக்கிட்டுலாம் அப்படி எதுவும் பேசாதீங்க.
ஆ சரிம்மா, சரி பேசலாமா? நான் எதுவுமே பேசல. வீட்டில் கண்டமேனிக்கு விஷயம்லாம் நடக்கும், தினம் தினம் நெஞ்சில பாறாங்கெல்லாம் வந்து விழும். எல்லா வலியையும் நானே தாங்கிக்கிறேம்மா. எதை பத்தியும் யார்கிட்டயும் பேசாம நான் மனசுலயே போட்டு புழுங்கிக்கிறேம்மா.
அக்கா, நான் போய் மயிலக்காவை பார்த்துட்டு வந்துடுறேன்.
அத்தை அழாதீங்க.
கஷ்டமா இருக்கு, ரொம்பவே கஷ்டமா இருக்கு.
சரி விடு, எல்லாம் சரியாயிடும், கவலைப்படாத, எல்லாம் சரியா போயிடும். நீ தேவையில்லாம யோசிச்சுட்டு இருக்காத.
அண்ணே, அண்ணே எப்படிண்ணே இருக்க? அண்ணே என்கிட்ட பேச மாட்டியா அண்ணே? அண்ணே அண்ணே எதுக்கு நான் பேச மாட்டேங்கிற?
விடு, நான் போகணும்.
அண்ணே அண்ணே இருண்ணே, எப்படிண்ணே இருக்க? நல்லா இருக்கியா? நீ வீட்ல இல்லாதப்போ என்ன நடந்துச்சுன்னு கேட்கவே மாட்டியா? என் கல்யாணம் எப்படி நடந்துச்சுன்னு உனக்கு யாராவது சொன்னாங்களா? கண்டிப்பா சொல்லிருப்பாங்க. அண்ணே, நான் அன்னைக்கு எல்லாரும் முன்னாடியும் வச்சு சொன்னது முழுக்க முழுக்க உண்மைன்னு. நான் செத்து போயிடக்கூடாது, நம்ம குடும்பம் ஊர் முன்னாடி அவமானப்படக்கூடாதுன்றதுக்காக தானே Kathir என்ன கல்யாணம் பண்ணான். இன்னைக்கு இந்த நிமிஷம் வரைக்கும் என்னை அவ்வளோ நல்லா பாத்துக்கிறான். எனக்கும் நம்ம குடும்பத்துக்கும் நல்லது செஞ்ச ஒருத்தனை ஏன நீ பழி வாங்கணும்? எதுக்காக பழி வாங்குற எண்ணத்துல நீ உன் வாழ்க்கைய அழிச்சுக்கணும்? Kathir உன் தங்கச்சிக்கு பண்ணதை நீ அவன் தங்கச்சிக்கு பண்ணணும்னு நினைச்சிருந்தா நீ அரசிய உண்மையாவே நேசிச்சிருக்கணும். அவளை கல்யாணம் பண்ணி ராணி மாதிரி பார்த்திருக்கணும். அவளுக்கு பிடிச்சதை செஞ்சு அவளை நீ கொண்டாடி இருக்கணும். அதெல்லாம் விட்டுட்டு கல்யாணத்துக்கு முந்தின நாள் அவளை கடத்தி ஊர் முன்னாடி அவமானப்படுத்துவேன்னு மிரட்டி கடைசியில எல்லா உண்மையும் இப்படி வெளியே வந்து நீயே ஜெயிலுக்கு போய் இப்படிலாம் நீ பண்ணிருக்கவே கூடாதுன்னு. நீ செஞ்ச விஷயத்தினால எல்லாரும் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க தெரியுமா? நமக்குள்ள பேச்சுவார்த்தையே இல்லைனாலும், நீ என்னை எதிரி மாதிரி நடத்தினாலும், நீ தப்பே பண்ணிருந்தாலும் உனக்கு ஒரு கெட்டது நடந்தா அது எனக்கு வலிக்கும் தானே. அதுக்கு நானும் ஒரு காரணமா இருக்கேன்னு நினைக்கிறப்போ ரொம்ப ரொம்ப வலிக்குதுன்னு. இப்பதான் உனக்கு கோவம் பழி வாங்குற எண்ணம்லாம். என் கல்யாணம் வரைக்கும் நீ என் மேல பாசமா தானே இருந்த, போதும் போதுங்கிற அளவுக்கு அன்பை கொட்ட தானே செஞ்ச. அந்த உரிமையில தான் கேக்குறேன். இதுக்கு மேலையும் எனக்காக பழி வாங்குறதா நினைச்சு உன் வாழ்க்கையை நீயே அழிச்சுக்காத. உன் வாழ்க்கைய பாரு, சந்தோஷமா நிம்மதியா இரு.